ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு இலங்கையில் ரொம்பவே ஃபேமஸான paal puttu எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இந்த paal puttu வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து மக்களால் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு. இந்த paal puttu பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுவையாகவும் அதே நேரம் நல்ல ஆரோக்கியமானதுமான ஒரு சாப்பாடு. இதை வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த பால் புட்டை வந்து பெரியாக்கள்ல இருந்து சின்ன பிள்ளைகள் வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவினா. இப்போ நாங்கள் இந்த பால் புட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லியும் அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து ஒரு கப் வறுத்த அரிசி மாவும் ஒரு கப் வறுத்த உளுத்த மாவும் சேர்த்திருக்கிறேன். அதோட வந்து தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு இதை வந்து இப்போ நல்ல வடிவாக கலந்து கொள்ளுவோம். இதுக்கு வந்து ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் உளுத்த மாவு தான் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு கணக்கும் இல்லை. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சில பேர் வந்து அரிசி மாவை கூட போடுவினோம், சில பேர் வந்து உளுத்த மாவை கூட போடுவினோம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சில பேர் வந்து தனி அரிசி மாவிலையும் செய்வினோம். உங்களோட விருப்பம் தான், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது போல் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாத்தையும் நல்ல வடிவாக கலந்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து நான் நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து இப்போ puttu மா மாதிரி குழைச்சி எடுக்க போகிறேன். நார்மலாக வந்து நாங்கள் புட்டுக்கு எப்படி குழைப்போமோ அதே போல் தான் வந்து இந்த புட்டுக்கும் வந்து குழைக்க வேணும். இது வந்து அரிசிமா சேர்த்துருக்கிறபடியாக தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இழுக்கும். நீங்கள் வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு சேர்த்து பிணைஞ்சு கொள்ளலாம். நான் விட்ட சுடுதண்ணி வந்து கொஞ்சம் காணாது, அதால் வந்து நான் திரும்பவும் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு இதை வந்து இப்போ திரும்பவும் வந்து கலந்து கொள்கிறேன். இது போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைச்சிங்கன்னு சொன்னால் பயப்பட தேவையில்லை. ஒரே அடியாக ஊற்றிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து பிறகு களி மாதிரி வந்துடும். பேந்து கொத்தைக்குள்ளே வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிணைஞ்சு கொள்ளுங்க. நாங்கள் வந்து நல்லா கொதி தண்ணி விட்டபடியாக இது கையால் குழைக்க வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த சூடு உங்களோட கை பொறுக்கையிலான்னு சொன்னால் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து இதை பிணைஞ்சு கொள்ளலாம். இது போல் எல்லா மாவையும் ஒன்றா சேர்த்து நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. தனித்தனியாக மா இருக்காமல் இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வர மாதிரி குழைச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஒரு பேணியால் வந்து கொத்தி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டெல்லாம் வந்து நான் வடிவாக குழைச்சிட்டேன். இப்போ இந்த புட்டை கொத்துறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பேணி எடுத்திருக்கிறேன். இப்படி பேணி வந்து கட்டாயம் எல்லாட்ட வீட்டையுமே இருக்கும். அந்த விளிம்பு வந்து நல்லா கூராக இருக்கணும். அப்போ தான் வந்து puttu கொத்துறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ நான் வந்து puttu எல்லாத்தையும் வந்து கொத்தி எடுத்துக்கொள்ள போகிறேன். சில அகல பார்த்தீங்கன்னு சொன்னால் puttu வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். சில பேருக்கு வந்து சின்ன சின்ன கட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சின்ன சின்னனாக இருந்தால் தான் விருப்பம். அதால் வந்து நான் சின்ன சின்ன கட்டியாக இருக்கிற மாதிரி தான் கொத்தி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது போல் நீங்கள் வந்து கொத்தி எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் வந்து வறுத்த அரிசி மாவும் வறுத்த உளுத்த மாவும் சேர்த்துருக்கிறபடியாக வந்து இப்போவே வந்து puttu நல்ல வாசமாக இருக்குது. இனி அவிச்சதுக்கு பிறகு இன்னும் வந்து நல்ல வாசமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த சைஸில் வந்து puttu வை வந்து கொத்தி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நாங்கள் ஸ்ட்ரீமரில் போட்டு அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்கள்கிட்ட வந்து puttu பானை இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த ஓலை நீத்துப்பட்டிகளில் போட்டு அவிச்சு கொள்ளலாம். அது வந்து இன்னுமே வந்து நல்ல சுவையாகவும் நல்ல வாசமாயும் இருக்கும். என்னட்ட வந்து அது இல்லாதபடியாக நான் வந்து இன்றைக்கு ஸ்ட்ரீமரில் போட்டு தான் அவிக்க போகிறேன். ஸ்டீமரில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன் நான். தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டுது. இப்போ வந்து நான் கொத்தி வச்சிருக்கிற puttu மாவை வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு இதை வந்து இப்போ அவிக்க போகிறேன். இது வந்து அவிகிறதுக்கு எப்படியும் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் எடுக்கும். அது வரைக்கும் நல்ல வடிவாக வந்து அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு மூடி விடுறதை விட இடையில வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன குழி மாதிரி செய்துட்டு மூடி விட்டோம்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து அவிஞ்சிடும். அந்த ஓட்டைகளால் வந்து ஆவி விடுறபடியாக சீக்கிரமாக வந்து puttu அவிஞ்சிடும். இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆச்சுது. இப்போ வந்து இதை திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து அமர்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் நசியாமல் ஜம் பண்ணிச்சுதுன்னு சொன்னால் puttu அவிஞ்சிட்டுதுன்னு சொல்லி அர்த்தம். இப்போ வந்து இதை நாங்கள் இன்னும் ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கொள்ளுவோம். இந்த puttu வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் ஆறணும். நல்ல சூட்டோட வந்து நாங்கள் பாலுக்குள்ளே சேர்க்க இயலாது. அதால் இது வந்து இப்போ ஆறட்டும். இப்போ வந்து நான் பாலை வந்து காய்ச்ச போகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த டின்னில் வர பால் தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு டின்னுக்குள்ளே நானூறு மில்லி லிட்டர் பால் இருக்குது. இந்த நானூறு மில்லி லிட்டர் பால் வந்து நான் இப்போ எடுத்திருக்கிற puttu இன் அளவுக்கு வந்து காணாது. அதால் வந்து நான் அரைவாசி puttu ஐ தான் வந்து இப்போ இதோட வந்து சேர்த்து paal puttu செய்ய போகிறேன். நீங்கள் வந்து நான் சொன்ன அளவில் வந்து மா எடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் இதே போல் இன்னும் ஒரு டின் எடுத்தீங்கன்னு சொன்னால் கணக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை வந்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஊற்றி இருக்கிறேன். இதை வந்து இப்போ நாங்கள் காய்ச்ச வேணும். இதுக்குள்ளே வந்து நான் இனிப்புக்காக சீனி சேர்த்திருக்கிறேன். சீனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும். இந்த அளவு சீனி எங்களுக்கு கணக்காக இருந்துச்சு. நீங்கள் வந்து இனிப்பு குறைவாக சாப்பிடுவீங்களா இருந்தால் இதை விட குறைவாக சேர்த்துக்கொள்ளலாம். அதோட வந்து இதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு வந்து சிறிதளவு சேர்த்தா தான் அந்த இனிப்பு சுவையை வந்து எடுத்து காட்டும். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு கொதி வர்ற வரைக்கும் இதை காய்ச்சி கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் வந்து ரெண்டு கொதி வந்துட்டுது. நான் வந்து இப்போ அவிச்சு வச்சிருக்கிற puttu ஐ வந்து இதுக்குள்ளே போட்டு கிளறிக்கொள்ள போகிறேன். இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கிளறிக்கொள்ளலாம். நான் முதலே சொன்ன மாதிரி நான் அரைவாசி puttu தான் வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் பால் வந்து காணாது. அதால் வந்து நான் அரைவாசி puttuல தான் செய்திருக்கிறேன். நாங்கள் அவிச்ச puttu அவ்வளோத்தையும் போடுறேன்னு சொன்னால் இன்னும் ஒரு டின் பால் வந்து தேவைப்படும். அதால் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து செய்திருக்கிறேன். இது வந்து எங்களுக்கு காணுமா இருக்கும். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே பால் விட்டு கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் இது வந்து நேரம் செல்ல செல்ல இந்த puttu வந்து பாலை வந்து உறிஞ்சிடும். அதால் வந்து நல்லா திக்காக வந்துடும். நீங்கள் வந்து உடனே சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவு பால் வந்து ஓகேயாக இருக்கும். இப்போ வந்து நல்ல சுவையான ஆரோக்கியமான paal puttu வந்து ரெடி ஆயிட்டுது. உண்மையிலேயே நல்ல வாசமாகவும் நல்ல சுவையாகவும் இருந்துச்சுது. நீங்களும் வந்து இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ. குழந்தை பிள்ளைகள் கூடி நல்லா விரும்பி சாப்பிடுவினாம். நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு உண்டு. நான் வந்து காய்ச்சின பாலில் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். நான் அதை வந்து இந்த மாதிரி மேலே ஊற்றி கொள்கிறேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து சுவை அதிகமாக இருக்கும்.